அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த கின்னி கோழி ஒரு ரெண்டு நாளாக பயங்கரமாக ஆட்டம் காட்டுது. அது எங்கேயோ போய் முட்டை கிட்ட வச்சிருக்கா என்னன்னு தெரியல. இது சாயங்காலம் ஆனால் கூண்டுக்கு வரதில்லை. கூண்டுக்கு நம்ம இப்போ இதுங்களாம் அடைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் கூண்டுக்கே வரதில்லை. அப்படியே அப்படியே ஓடி போயிடுது, எங்கேயோ போய் உக்காந்துக்குது. அதுக்கப்புறம் இந்த நாய்ங்க எதுன்னு துரத்துச்சுன்னா கிட்டி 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 கிட்டின்னு ஓடியாடுது. அதனால தான் இன்றைக்கி என்ன பண்ணேன், கையோட நேரத்துலேயே இதுங்க இது கூட மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கப்பயே பிடிச்சி அடைச்சி விட்டோன்னு வச்சுங்களேன், ஒரு வேலை முடியும். இல்லாட்டி சாயங்காலம் உட்காந்து துரத்துற வேலை இல்லை. இல்லை இங்கே இங்கே ஒரு படி இருக்குமே. இவங்களை பாதுகாக்கிறதே ஒரு பெரிய நம்மளுக்கு ஒரு பெரிய வேலையாகி போச்சு. அப்பா இதில் ஏறினோம்னா நேரம் நம்ம மேலே போயிடலாம். அதுங்க அப்படியே வரட்டும் மேலே. அப்பாடி. அதே மாதிரி இப்போ அந்த கிரே கலர் கோழி அது முட்டைக்கு வந்துருச்சு, முட்டை போட்டுக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு முட்டை போட்டுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இதை திறந்து முதல்ல அந்த கோழி தூக்கி உள்ளார அடைச்சி விட்ருவான். இங்கே உக்காந்துருக்கா பார்த்தீங்களா? அப்பா யா அல்லா அல்ல, வா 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 வா, எங்கே போகிற? இதுங்க எல்லாம் இன்னைக்கு காலையிலேருந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வெளியே நல்லா மேய்ஞ்சாங்க. மேய்ஞ்சிட்டு நான் சரி அப்படியே விட்டுறலான்னு பார்த்தேன். கரெக்டாக அந்த கிரே கலர் பூனை வா வந்துரு ஒழுங்கா. ம் மாட்டினியா மாட்டினியா வா, அவனை அடைச்சிட்டா ஒரு வேலை எனக்கு முடியும். எல்லாம் கரெக்டாக உள்ளார வந்துடுவாங்க. இவ்வளோ அடைச்சிட்டாவே போதுங்க, எல்லாம் கரெக்டாக வந்துடுவாங்க உள்ளார. குஞ்சுங்களும் வெளியே போகிறதில்ல. இந்த கிரே கலர் பூனை மேலே இருந்து அப்படியே உக்காந்துக்கிட்டு நோட்டை விட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் யோசித்தேன், சரி இதுக்கு மீறி இருந்துச்சு ரொம்ப டேஞ்சரு, பட்டுன்னு தூக்கி எல்லாத்தையும் அடைச்சி விட்டேன்.
மதியானமும் திறந்துடல. ஹை ஹை போ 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 உள்ளே போ, உள்ளே போங்க, யாரும் வெளில வரக்கூடாது. அவ்வளோதான், உங்கள் ஃபோட்டோ முடிஞ்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று. Okay right. இப்போ என்ன பண்ணலாம்னா கையோடு போய் அல்லா இவங்களை பிடிச்சி துரத்தி விட்டோம்னா, ஆடா இப்போ தான் எடுத்து மேலே போட்டேன். இவங்க வேறு மேலேருந்து பாலை போட்டு நம்மளே வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. என்ன ஒரு அலப்பறை பண்ணுறாங்க பார்த்தீங்களா. மேயறப்பெல்லாம் கூடயே தான் மேயுது. நைட் ஆனால் எங்கேயோ போயிடுது, சாயங்காலமானா அது எங்கே போகுதுன்ட்டே தெரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இருட்டுறப்ப இந்த அந்த புதற்குள்ளார தான் இருக்குது ஆக்சுவலாக. போ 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 புதற்குள்ளார இருந்துக்கிட்டு இந்த சிம்ப நாயெல்லாம் அவுத்து விட்றோம் பார்த்தீங்களா, மதியானத்துக்கு மேலே அவுத்து விடுவோம். நாய் அங்கே உள்ளார போகும், பட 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 படன்ட்டு கத்திக்கிட்டு ஒடியார வேண்டியது. பார்த்தீங்களா எங்கே மேயிறான்ட்டு. இவ்வளோ மட்டும் இவ்வளோ அடைக்கிற கண்டி தான் இன்றைக்கி இவ்வளோ நேரத்துலேயே அடைக்கிறேன், இல்லைனாட்டி எங்கேயாச்சும் ஓடி போயிடுறான். எல்லாத்தையும் இப்போ ஓடு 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 ஓடு. ம் போங்க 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 போடா நீ போடா. ஏய் போடா உள்ள போடா, போ உள்ள போ. இந்த இவ தான் இப்போ இப்போதைக்கு போட்டுக்கிட்டு இருக்கா, முட்டை போட்டுக்கிட்டு இருக்கா. இந்த கிரே கலர் தான் இப்போதைக்கு முட்டை போட்டுக்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு முட்டை இன்றைக்கி போட்டுச்சு. அது போட்ட முட்டையை போய் உடச்சி போட்டுச்சு. அது எப்படி போய் உள்ளார போய் உடச்சிச்சின்னு தெரில. ரெண்டு பேர்த்துக்கு சண்டை, சண்டையில் உடச்சிட்டாங்க. யாருக்கு? அவளுக்கும். போங்க போங்க. உள்ளார ஒருத்தி இருக்கா பாருங்க. டேய் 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 எங்கே கூட்டிகிட்டு போகிற? டேய் வா, எல்லாம் உள்ளே போயிட்டாங்க, எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. வா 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 வா, நான் கிளம்பணும், இன்னும் சாப்பிடல, மணி மூணாச்சு. எங்கே போகிற எங்கே போகிற எங்கே போகிற? உன் ஜோடி கூட்டிகிட்டு இந்தாடி இந்தாடி. ஹேய் ஓடு. அடியே ஆஹா போச்சுடா இன்னைக்கு. கண்ட்ரோல் பண்ணுறேன். ஹே வா வா வா. ஆட்டிங்க இப்போ பண்ணுற வேலைங்க இதெல்லாம். போ வா போ உள்ள போ போ ஓடு. இவ போகிறான்ட்டு இவ பின்னாடியே சேர்ந்து போகிறா பாருங்க. போடா.
உங்களை பாதுகாத்து கொன்றதுக்குள்ள நான் படுற பாடு பெரும்பாடாக இருக்கு. போ, இந்த வரிசையா இவன் வரலன்னு சொல்லி எல்லாம் ஒருத்தருக்கு மாதிரி ஒருத்தர் பின்னாடியே வராங்க பாரு. ஏ போ, உள்ள போ. ஏய் போ, அடிங்க. எங்கடி அங்கிட்டு போற? போடா போடா, உள்ள போடா. ஏய் இந்த கிரே கலர் போய் போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. ஏன்டா அட்டுழியம் பண்ற இன்னைக்கு? ரெண்டு பேர் இன்னைக்கு பிரச்சனை பண்ற. போ, ஏ ஆ போ, உள்ள போ. எல்லாம் வந்துட்டாங்க உள்ளார. அப்பாடா, இதோட முட்டை இங்கே வச்சிருக்கு கிரே கலர்து. அவளது வந்து உள்ளார பானையில் வச்சுட்டேன். இவளுக்கு ஒரு பானை எடுக்கணும். இதெல்லாம் வந்தாச்சா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இதில் ப பண்ண பதினொன்று. அல்ஹம்துலில்லாஹ், வேலை முடிஞ்சு கிளம்ப வேண்டியது.